ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நிஷா இன்னைக்கு சூப்பர் சமையல் செய்ய போகிறா.
<laughs>
பாருங்க, இன்னைக்கு மீன் வாங்கிட்டு வந்திருக்கா நிஷா. என்ன மீன் நிஷா?
இது வந்து கொடுவா மீன், இந்த சிவப்பு கலரில் இருக்கும்ல அது.
ஆ,
இது வந்து பாறை மீன்.
இது பாறை. அங்கே பாரு, மண்டை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. ஆ சூப்பர்.
ம்.
இந்த மீன்லாம் எவ்வளோ வந்துச்சு?
250.
250 ரூபாயா?
ம்.
கொலகாரப்பாவீங்களா. புரட்டாசி மாதம் விலை கம்மியாக தானே இருக்கும். அதான் நிறையா மீன் கொடுத்துருக்காங்க. 2 கிலோ வரும்ல?
ம்.
2 கிலோவுக்கு மேலேயே வரும்.
ம்.
ம். வறுவலா குழம்பா என்ன அது?
வறுவல், குழம்பு எல்லாமே.
ம். புரட்டாசி விரதம் பட்டு பயங்கரமாக போயிட்டுருக்கு. நேற்று மட்டன், இன்னைக்கு மீன். அடித்து நவுத்த வேண்டியது தானே. ம்.
ம்.
ஓகே, வேற என்ன? Nisha Vlog channel நண்பர்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புகிற?
என்ன சொல்ல?
நீங்களும் புரட்டாசி மாதத்துலேயே வாங்கி சாப்பிட்டுக்கோங்க, விலை கம்மியாக இருக்கும்.
ஆமாம், அப்படிதான் சொல்கிறாங்க. ஆனால் விலை இந்த மீன் இங்கே இருந்தால் 400 ரூபாய் வரும்.
400 ரூபா 500 ரூபா வரும்.
ம்.
ஆ, இது பட்டுக்கோட்டையில் போய் மார்க்கெட்டில் வாங்கினதுனால.
ம். வாங்கினனால விலை கம்மிங்க.
ம்.
இது
வெறும் மண்டையாக மண்டி வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
எங்கே மண்டையா மண்டி வாங்கியிருக்கு?
ஆ
இங்கே வேறு இதெல்லாம் மண்டையா?
ஆ.
இது வந்து இந்த மீனோட மண்டை. இது வந்து ரெண்டாக போட்டிருக்காங்க.
ம் ம். இது பாறை, இது பாறை.
இது பாரு.
Super super. Okay, நிஷாவோட channel subscribe பண்ணுங்க. பாய். ம் ம்.
பாய்.